சர்க்குருவே சரணம். ஐயாவுடைய பக்தர்களில் ஒரு ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் சாமி மேலே பக்தி, வருவார் போவார். அவங்க மனைவிக்கு அந்த அளவுக்கு சாமி மேலே ஈடுபாடு கிடையாது. அவர் மட்டும்தான் கும்பிடுவார். அந்த அம்மா வரமாட்டாங்க. அந்த அம்மா பழனி முருகனை தான் கும்பிடுவாங்க. பழனிக்கு வந்தால் அந்த அம்மா முருகனை தான் கும்பிடுவேன், மனுஷனை கும்பிட மாட்டேன்னு சொல்லும். அப்படியே கையில் இவர் வற்புறுத்தி வா ஒரு நாளைக்கு சாமியை கும்பிட்டு வரலாம் வான்னு வீட்டுக்காரர் கூப்பிட்ருக்காரு. இந்த அம்மா வரமாட்டேன்ருச்சு. வழக்கம் போல் கும்பிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த பழனிலேருந்து கிளம்பி பஸ் ஏறத்துக்கு போகும் பொழுது அந்த சும்மா அந்த சாக்கடையாக கிடக்கும் அந்த ஓரங்களில். அந்த இடத்துக்கிட்ட நடந்து போகும்போது உங்கள் சாமி வந்து கடவுள் கடவுளுங்கிற பகவான் வந்து எனக்கு வந்து முருகனாக காட்சி கொடுக்க சொல்லு, நான் நம்புகிறேன் அப்புறம் அந்த அம்மா வந்து வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்குது. அதாவது பழனிலேருந்து நடந்து வந்துட்டுருக்காங்க பஸ் ஏறத்துக்காண்டி. இப்படி வந்துட்டு இருக்கும்போது அந்த அந்த சாக்கடை காலில் ஓரத்தில் நடந்து வரும்போது ரோட்டில் பேசிக்கிட்டு வராங்க. அப்போ அவர் சொன்னாராம், முருகன் தான் எங்கள் பகவான், அது உனக்கு தெரியல சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போனா எனக்கு முருகனாக காட்சி கொடுக்கட்டும், நான் வாரேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த ஒரு மயில் எங்கேருந்து பறந்து அந்த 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 சாக்கடை கால்வாய்க்கு நேராக வந்து நின்றுருக்குது. அந்த அந்த கோட்டைச்சுவர் மேலே நின்றுருக்குது. நின்று அந்த அம்மா இன்னும் மயில் மாதிரி நிற்கிதே திரும்பி பார்த்துருக்குது. இந்த மயிலில் முருகன் உட்கார்ந்துருக்க மாதிரி அந்த அம்மா கண்ணுக்கு தெரியுது. அந்த மயில் அப்படியே பறந்து வானத்தை நோக்கி பறந்து போகுது. அந்த அம்மா கண்ணுக்கு முருகன் முருகன் இந்த நிற்கிது, இப்போ முருகன் நிற்கிறா பாருங்கன்னா அப்படியே அந்த மயிலில் உட்காந்து காட்சி கொடுத்துட்ருக்காரு வானத்தில் பறந்துக்கிட்டே. அந்த அம்மா கற்று கத்துன்னு கற்று தான், முருகன் உட்காந்துருக்கா முருகன் உட்காந்துருக்காருன்னு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த முருகனாக இருக்கிற இடத்துல ஐயாவுடைய முகமும் முருகனுடைய உடம்பும் இருக்க மாதிரி இருக்குதான். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த அம்மா ப பரவசத்தோடு கத்திருக்குது. அவங்க வீட்டுக்காருக்கு தெரியல, நிற்கிறவங்க யாருக்குமே தெரியல. முருகா முருகா முருகான்னு அந்த அம்மா கத்திருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பத்து நிமிஷத்தில் அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரே கண்ணீர் மல்க கத்திட்டு, இனிமேல் நான் தப்பாக சொல்லிட்டேன், நான் அவர் தாங்க கடவுள், அவர் தாங்க முருகன், முருகன் அவதாரம் எடுத்து வந்திருக்காருன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஐயா வந்து பார்க்க வரோம், சாமி கும்பிடுமா அந்த அம்மா. அந்த நடந்த நிகழ்ச்சியை கூட சாமி அந்த அந்த அம்மா கிட்ட வந்து ஞாபகப்படுத்தினாங்களாம். சர்க்குருவே சரணம். இந்த அற்புதம்லாம் நடந்திருக்குது.